بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في Quran ه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، والفجر وليال عشر. وقال النبي صلى الله عليه وسلم: أفضل أيام الدنيا أيام العشر. صدق رسول الله صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு விடயங்களிலும் சிறப்பான ஒன்றை ஆக்கி வைத்திருக்கின்றான். இபாதத்துக்களாக இருக்கலாம், நாட்களாக இருக்கலாம். நாட்களில் சிறந்த நாளாக வெள்ளிக்கிழமை நாளை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். அதே போன்று மாதங்களில் சிறந்த மாதமாக ரமதானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். இதே போன்று வருடங்களில் சிறந்த வருடமாக, நூற்றாண்டாக ஹைருல் குரூனி கர்னி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நூற்றாண்டுகளிலே காலங்களிலே சிறந்தது கர்னி, என்னுடைய காலம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே ஒவ்வொன்றிலும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு விடயங்களை சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றான். இடங்களில் சிறப்பான இடமாக மக்காவுடைய பூமியை அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கின்றான். இதே போன்றுதான் நாம் மேற்கொள்ளக்கூடிய இபாதத்துக்களை சிறப்பான சில நாட்களை எங்களுக்கு தந்து அந்த நாட்களிலே இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை அதிகம் அதிகமாக செய்வதை அல்லாஹு தாலா எங்களிடத்திலே எதிர்பார்த்திருக்கின்றான். அவற்றில் ஒன்றுதான், எவ்வாறு அந்த ரமதானுடைய மாதத்திலே இபாதத்துக்களை மேற்கொள்வது மிக சிறப்போ, அதே போன்று இன்னும் ஒரு பத்து நாட்களை அல்லாஹு தாலா சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றான். எங்களுக்கு தெரியும், அன்றாடம் நாம் அந்த விடயங்களை செவிமடுத்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் பேசிக்கொண்டும் இருக்கின்றோம். அதுதான் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்கள். இந்த ஆரம்ப பத்து நாட்களை அல்லாஹு தாலா சிறப்பானதாக ஆக்கி வைத்திருக்கின்றான். அல் Quran இலே அல்லாஹு தாலா பல விடயங்களிலே சத்தியம் செய்து சொல்கின்றான். எங்களுக்கு தெரியும், நாம் எங்களிடத்திலே எந்த விடயம் மிக முக்கியமாக இருக்கின்றதோ அந்த விடயத்திலே நாம் என்ன செய்வோம்? முதன்மைப்படுத்தி பேசுவோம். அந்த விடயங்களை நாம் முதன்மைப்படுத்தி பேசுவோம். அல்லாஹு தாலா அவனிடத்திலே பெருமதியான விடயங்களை கொண்டுதான் அல் Quran இலே அல்லாஹு தாலா சத்தியம் செய்து சொல்கின்றான். உதாரணமாக வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. இது போன்று அல்லாஹு தாலா அவனிடத்திலே முக்கியமானவற்றை வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா, சூரியனின் மீது, சந்திரனின் மீது, பூமியின் மீது அல்லாஹு தாலா சத்தியம் செய்து சொல்வது போன்று வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர் பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா பத்து இரவை சத்தியமிட்டு சொல்கின்றான். இந்த பத்து இரவு லயாலின் அஷ்ர் என்பதற்கு முஃபஸ்ஸிரூன்கள் சஹாபாக்கள் விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்திலே இந்த பத்து இரவுகளும் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்கள் என்பதை தெளிவுபடுத்துகின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் ரயீசுல் முஃபஸ்ஸிரீன், அல் Quran உக்கு விளக்கம் கூறியவர்களில் அவர்கள்தான் முதன்மைப்பட்டவர்கள், தலைவர் என்றெல்லாம் வர்ணிக்கப்படக்கூடிய இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அந்த லயாலின் அஷிர் என்பதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய நேரத்திலே அது துல் ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே வரக்கூடிய அந்த அஷ்ருதுல் ஹிஜ்ஜா என்பதை விளக்கமாக சொல்கின்றார்கள். அவர்கள் மாத்திரமல்ல, அதிகமான முஃபஸ்ஸிரூன்கள் அந்த பத்து இரவுகளும் பத்து நாட்களும் அஷ்ருதில் ஹிஜ்ஜா என்பதைத்தான் சொல்கின்றார்கள். நாம் அந்த அஷ்ருதில் ஹிஜ்ஜாவை துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தை முன்னோக்கியவர்களாக இன்னும் சில நாட்களிலே அந்த மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த சிறப்பான இந்த பத்து இரவுகளையும் பத்து நாட்களையும் நாம் எவ்வாறு வரவேற்றுக் கொள்ள வேண்டும், இது சம்பந்தமாக உலமாக்கள் அதிகமாக பேசியிருக்கின்றார்கள். சிறப்பான நாட்களை நாம் அடையக்கூடிய நேரத்திலே அந்த சிறப்பான நாட்களை நாம் எவ்வாறு வரவேற்றுக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு தெரியும், ரமதானுடைய மாதம் அது சிறப்பான மாதம். அந்த மாதத்தை வரவேற்கக்கூடிய நேரத்திலே பெரியார்கள், சஹாபாக்கள், சலஃபு சாலிஹூன்கள் எவ்வாறு வரவேற்பார்கள் என்று சொன்னால், ஆறு மாதத்துக்கு முன்னிருந்தே அந்த ரமதானை வரவேற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போன்றுதான் இந்த பத்து நாட்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், இபாதத்துக்களின் மூலம் அவற்றை வரவேற்க வேண்டும். முதலாவது விடயம், அந்த மாதத்தை அந்த பத்து நாட்களையும் வரவேற்கக்கூடிய நாம் அத்தௌபா அஸ்ஸாதிகா, எங்களிடத்திலே உண்மையான அந்த தௌபாவை நாம் என்ன செய்ய வேண்டும், செய்து கொள்ள வேண்டும். மனிதன் என்ற அடிப்படையிலே நாம் பாவங்களிலே ஈடுபட்டிருப்போம். எங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் அவை பாவங்களிலே ஈடுபட்டிருக்கலாம். கண்ணால் பாவம் செய்திருப்போம், காதால் பாவம் செய்திருப்போம், உள்ளத்தினால் பாவ சிந்தனைகளை நாம் சிந்தித்திருப்போம். இப்படியான நேரத்திலே இவை அனைத்தையும் நாம் பாவ சிந்தனைகளை விட்டும் தூரமாவி அல்லாஹு தாலாவிடத்திலே உண்மையான தௌபாவை நாம் மேற்கொண்டு அந்த பத்து நாட்களையும் நாம் வரவேற்க வேண்டும். அல்லாஹு தாலா அல் Quran இலே சொல்லி காட்டுகின்றான், வதூபு இலல்லாஹி ஜமீஅன், நீங்கள் அனைவரும் அல்லாஹு தாலாவிடத்திலே தௌபா செய்து கொள்ளுங்கள். மனிதன் என்ற அடிப்படையிலே பாவத்திலே ஈடுபட்டிருப்போம். கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு தடவைகள், இன்னும் ஒரு அறிவிப்பிலே எழுபது தடவைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அந்த மனிதர்களுக்கெல்லாம், நபிமார்களுக்கெல்லாம், ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவராக வந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். இருந்தாலும் அவர்கள் ஒரு நாளைக்கு நூறு தடவை இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்கள் என்றால் நாம் எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலாவிடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். முதலாவது நாம் அத்தௌபா சாதிகா, உண்மையான தௌபா. இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த உண்மையான தௌபா, தௌபா என்பதற்கு அவர்கள் விளக்கம் சொல்கின்றார்கள். ஒரு அடியான் அல்லாஹு தஆலாவிடத்திலே என்ன செய்ய வேண்டும்? இந்த பாவத்துக்கு அவன் தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டு இதன் பிறகு அந்த பாவத்தில் ஈடுபட மாட்டேன் என்று உறுதி கொண்டு அதை விட்டு மீள வேண்டும். அதற்காக பச்சாதாபப்பட வேண்டும். இந்த பாவத்திலே நான் ஈடுபட்டு விட்டேனே என்று அல்லாஹு தஆலாவிடத்திலே கை சேதப்பட்டு அதை விட்டும் தூரமாக வேண்டும். முதலாவது விடயம், இந்த பத்து நாட்களையும் நாம் வரவேற்கக்கூடிய நேரத்திலே தௌபாவின் மூலமாக பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக அந்த நாட்களை நாம் அடைய வேண்டும். அதே போன்றுதான் இரண்டாவது விடயம், உண்மையிலே இந்த நாட்களை சங்கைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த நாட்களுடைய மகிமை எங்களுடைய உள்ளத்திலே வர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளை பற்றி சொன்ன நேரத்திலே சொன்னார்கள், உலகத்திலே சிறந்த நாள் அஃலலு ஐயாமி துன்யா ஐயாமுல் ஆஷர், யானி அஷ்ருதில் ஹிஜ்ஜா. இந்த உலகத்திலே சிறந்த நாட்கள் துல் ஹிஜ்ஜாவுடைய ஆரம்ப பத்து நாட்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன நேரத்திலே இந்த ஆரம்ப பத்து நாட்களையும் அமல் செய்வது மிகவும் சிறப்பானது என்று சொன்ன நேரத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே ஜிஹாத் செய்வது அது சிறப்பு கிடையாதா? ஜிஹாத் செய்வதை விட இந்த நாட்களிலே இபாதத் செய்வது சிறப்பானதா என்று கேட்ட நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லா, அல்லாஹுடைய பாதையிலே போரிடுவதும் இந்த நாட்களை விட சிறந்தது கிடையாது என்று சொல்லிவிட்டு, இல்லா ரஜுலுன் ஹரஜ ஃபீ சபீலில்லா, ஒரு மனிதனை தவிர அந்த மனிதன் அல்லாஹுடைய பாதையிலே போருக்காக செல்கின்றான், ஆனால் அவனுடைய பொருட்களையும் உடைமைகளையும் எடுத்துக்கொண்டு அவன் செல்கின்றான், ஆனால் அந்த போரிலே அவன் ஷஹீதாக்கப்படுகின்றான். இப்படியான மனிதர் அல்லாஹு தாலாவிடத்திலே சிறந்தவர். அவர் அந்த யுத்தத்திலிருந்து மீண்டு வரவில்லை என்றால் அவர் சிறப்புக்குரியவர். அப்படி இல்லை என்றால் இந்த பத்து நாட்களிலே இபாதத் செய்வது சிறப்பானது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த ஆரம்ப துல்ஹிஜ்ஜாவுடைய பத்து நாட்களையும் சங்கைப்படுத்தக்கூடியவர்களாக, கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக அதனை சிறந்த முறையிலே வரவேற்பதற்கு நாம் அனைவரும் தயாராக வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எப்படியான விடயங்கள் இந்த பத்து நாட்களிலும் அமைந்திருக்கின்றது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், இது hajj உடைய மாதம் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அல் Quran இலே சங்கைப்படுத்தப்பட்ட நான்கு மாதங்கள், அந்த நான்கு மாதங்களிலும் hajj உடைய அமல்களை மேற்கொள்ளக்கூடிய மாதங்கள் மூன்று இருக்கின்றன. எங்களுக்கு தெரியும், அது ஷவ்வாலுடைய மாதம், துல் காதாவுடைய மாதம், துல் ஹிஜ்ஜாவுடைய மாதம். இந்த மாதத்திலும் குறிப்பாக இந்த துல் ஹிஜ்ஜாவுடைய மாதத்திலே ஆரம்ப பத்து நாட்களிலே இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், இந்த நாட்கள் பத்து நாட்களும் மிக முக்கியமான சில இபாதாக்களை கொண்டு வணக்க வழிபாடுகளை அது சேர்த்திருக்கின்றது. அதனால்தான் அல்லாஹு தஆலா இந்த மாதத்துக்கு அப்படியான ஒரு சிறப்பை கொடுத்திருக்கின்றான். தொழுகை அந்த நாட்களிலே அமைந்திருக்கின்றது. சதகா, தான தர்மங்கள் கொடுப்பது அந்த நாட்களிலே அமைந்திருக்கின்றது. அதே போன்று hajj உடைய அமல்கள், குறிப்பாக யௌமு அரஃபா, அரஃபாவுடைய நாள் அந்த நாளிலே அமை அந்த நாட்களிலே இருக்கின்றது. அதே போன்றுதான் ஐயாமுன் நஹர், பெருநாளுடைய தினம் அந்த நாட்களிலே அமைந்திருக்கின்றது. இதே போன்று உதஹையாவுடைய அந்த இபாதத் அந்த நாட்களிலே அமைந்திருக்கின்றன. இப்படியான பெரும்பான்மையான மிகப்பெரிய இபாதத்துக்களை ஒன்று சேர்த்து கொண்ட நாட்களாக இந்த பத்து நாட்களும் இருக்கின்ற காரணத்தினால் இந்த நாட்களுக்கு அந்த அளவு சிறப்பு இருக்கின்றது என்பதை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வதை போன்று இந்த இபாதத்துக்களின் மூலமாக அந்த ஐயாமு தில் ஹிஜ்ஜாவில் ஆரம்ப பத்து நாட்களை வரவேற்கக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும், மாற வேண்டும். எங்களுடைய இந்த இபாதத்துக்களை பொறுத்தவரையிலே அந்த இபாதத்தை நாம் செய்யக்கூடிய நேரத்திலே, நல்லமல்களை நாம் மேற்கொள்ளக்கூடிய நேரத்திலே அல் புஅது அனில் மஆசி, பாவங்களை விட்டும் தூரமாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா இந்த நாட்களிலே அடியார்களுக்கு ரஹ்மத்தை கொண்டு வந்து சேர்க்கின்றான். ரஹ்மத் வரக்கூடிய நேரத்திலே, அல்லாஹுடைய அருட்கொடைகள் வரக்கூடிய நேரத்திலே, எப்போது ஒரு அடியான் அல்லாஹுவை விட்டும் தூரமாக பாவமான காரியங்களிலே ஈடுபட்டிருப்பானோ அப்படியான சந்தர்ப்பத்திலே அந்த அடியானுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை அவன் இழந்து விடுகின்றான். எனவேதான் உலமாக்கள் இமாம்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள், இந்த நாட்கள் எவ்வாறு நன்மையான காரியங்களை செய்தால் இரட்டிப்பான பன்மடங்கான கூலிகள் கிடைக்குமோ அதே போன்று இந்த நாட்களிலே ஒரு அடியான் பாவத்திலே ஈடுபடுவான் என்றால் அவனுடைய பாவத்தினுடைய அதற்கு கிடைக்கக்கூடிய பாவ கூலியும் பன்மடங்கு இரட்டிப்பாக வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அல்லாஹுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்ள அவன் என்ன செய்ய வேண்டும் என்றால் பாவமான காரியங்களை விட்டும் தூரமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நாம் இந்த பத்து நாட்களிலே இபாதத்துக்களிலே நாம் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்திலே எங்களுடைய குடும்ப உறவினர்களின் உறவை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். சில இபாதத்துக்களை நாம் மேற்கொள்வோம். ஆனால் எங்களுடைய குடும்ப உறவுகள் பெற்றோரோடு அல்லது எங்களுடைய பிள்ளைகளோடு அல்லது நண்பர்களோடு அல்லது உறவினர்களோடு உறவை முறித்து வாழ்ந்திருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யதுஹுலுல் ஜன்னத காத்திஉ ரஹீம், லா யதுஹுலுல் ஜன்னத காத்திஉ ரஹீம். தன்னுடைய குடம் குடும்ப உறவை முறித்து வாழக்கூடியவர் சுவர்க்கம் நுழைய மாட்டார் என்பதை ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குடும்ப உறவை சேர்ந்து வாழ்வதன் மூலமாகவும் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்வதன் மூலமாகவும் பாவத்திலிருந்து தூரமாகிய நிலையிலும் இந்த பத்து நாட்களை முன்னோக்கி அதிலே நல்லமல்களிலே ஈடுபடுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.